வணக்கம், சொல்லுங்க. ஆமாம், அங்கே நான் மயிலாடுதுறையில் தான் இருக்கேன். இல்லை, ஆமாம் ஆமாம். அப்போ அண்ணன் வந்து சென்னையில் வந்து கூட்டம் போடுறாரு அப்படி தானே? சரி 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 சரி. இல்லை, இப்போ சென்னையில் அண்ணன் கூட்டம் போடுறத பற்றி நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன, அங்கே இருக்க ஆட்கள் வந்து அண்ணன் பேசுறதுக்கு முன்னாடி நான் தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம இப்போ மகளிர் பாசறைங்கிறனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளை முன்னிறுத்திடுங்க. நீங்கள் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அண்ணன் பேசுறதுக்கு முன்னாடி தான் நான் பேசுவேன். அதுக்கு இடையில வந்து நீங்கள் பாட்டுக்கு இடையில வந்து கூப்பிட்டு விட்றீங்கன்னா நல்லா இருக்காது. ஏன்னா அவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வரோம், நம்ம மகளிருக்கு நல்லா அந்த உரிமை நீங்கள் கொடுக்கலாம். அதனால் என்ன பண்ணுங்க, அண்ணன் பேசட்டும், அண்ணன் பேசுறதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா சரியாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம். அது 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 அண்ணன் பேசும்பொழுது நம்ம அங்கிட்டு இங்கிட்டு நடக்கும் பொழுது அது கொஞ்சம் சரியாக இருக்கும். அப்போ தான் நம்ம தெரியப்படுத்துவோம், தெரியவோம்ல. தொடர்ச்சியாக நம்ம காலத்துக்கும் கட்சியில் பயணிக்கிறத வேற, நம்ம ஒரு சமூக ஒரு செயல்பாட்டாளராக தான் இருந்தோம். அண்ணன் தான் நம்மளை கூப்பிட்டு வந்தார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் நம்ம வளர்ச்சின்னு ஒன்று இருக்குல்ல. ஆமாம் ஆமாம், நம்ம தமிழ் தேசிய பயணம், அதில் மாற்று கருத்து இல்லை, தமிழ் தேசிய பயணம் தான். இருந்தாலும் நம்ம வளரணும், அப்புறம் நம்ம முகங்கள் தெரியணும் அப்படிங்கும் பொழுது இது இது அரசியல் இல்லைப்பா, வந்து கற்றுக்கிட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, அண்ணன் பேசணும், சீமான் அண்ணன் ஏறுறதுக்கு முன்னாடி நான் பேசணும். அது அது பார்த்துங்க, அது மட்டும் கொஞ்சம் பாருங்க. தலைமையில் நம்ம அக்காட்ட சொல்லி அதை கொஞ்சம் ஏற்பாடு பண்ண சொல்லுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ அப்புறம் வளர்ச்சி வேணும்ல, வளர்ச்சி வளர்ச்சி இருந்தால் தானே இது பண்ண முடியும். ஆமாம், அது இங்கே நான் பெண்களெல்லாம் தனியாக கூப்பிட்டு பேசியிருக்கேன் மகளிர் பாசறை சார்பாக. நம்ம வந்து ஒரு விடுதியில் வந்து நம்ம என்னங்கிறத அதை நம்ம பேசிடுவோம், பேசி நமக்கான ஆட்களை வந்து சேர்த்து வச்சுக்குவோம் இங்கே. அப்புறம் இல்லைன்னா தொடர்ச்சியாக இப்போ நம்ம கொஞ்சம் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இப்போ எப்படி தஞ்சாவூர்லாம் நிறைய பேர் விலகி போனாங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். நம்ம ஆட்களை நம்ம நமக்கான கட்சியில் நமக்கான மவுசை வச்சுக்கணும். அண்ணன் சீமான இருக்காரு, அவர் சீமான அது பிரச்சனை இல்லை, அவர் வந்துட்டு போட்டோம். ஆனால் அவருக்கு அப்புறம் நம்ம தெரியணும், நம்ம வந்து சீமான அண்ணன் விட்டா நல்லா பேசுவாங்கன்னா இவங்க அப்படிங்கிற மாதிரி தெரியணும். ஆமாம்மா, அது பா விளம்பரப்படுத்தி தான் ஆகணும், விளம்பரம் முக்கியம். தமிழ் தேசிய கருத்து நம்ம பேசுகிறோம், அதெல்லாம் இல்லை, கட்சியில் நம்ம முதன்மையில் இருக்கணும், அவ்வளோதான். ஆ சரி சரிப்பா, சரி பாரு. ம் சரி. இப்படி சில ஆட்கள், இன்னொரு விதமான ஆட்களும் இருக்காங்க, அவங்களையும் நம்ம பார்த்துருவோமா? பொறுத்துருங்க. ஆ வணக்கம், வெற்றி குமரனா? ஆ ஜெகதீச பாண்டியன் பேசுகிறேன். ஆ என்ன அது நம்ம சொன்னோம் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களா? ஏ என்ன ஒரு விஷயமான்னு சொல்லிட்டு இவர் இருக்கார் அண்ணன். இவரே வந்து முக்கியமாக பொறுப்பாளராக இருந்துட்டு இருந்தால் அப்புறம் என்னதான் பண்ண முடியும், நம்ம அடையாளப்படுத்தணும். தே சில கருத்துக்கள் வந்து தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாரு. ஆ இல்லை இல்லை, மாநில ஒருங்கிணைப்பாளர் நம்மளும் தானே மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளரே. ஆ இல்ல வெற்றி, நான் சொல்றதெல்லாம் கேளுங்க. அவர் மாநில ஒருங்கிணைப்பாளர்னா நம்ம யாரு? ஆ, அப்புறம் நம்ம சொல்றது கேட்கணும்ல, கேட்க மாட்டார்ல. ஆமா வெற்றி, அது நம்ம நம்ம சொன்ன செஞ்சிட்டீங்களா? நான் இங்கிட்டு சேலத்தை நான் அடிச்சு நோத்தி விட்டேன். சேலத்துல ரெண்டு ரெண்டு அணியா பிரிச்சு முடிச்சாச்சு. நமக்கு ஆதரவு தர ஒருத்தன் இருக்கான். அண்ணன் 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 அண்ணன்னு சொல்லி அண்ணன் அண்ணன் கொள்கைன்னு சொல்லி பேசுறவங்க இருக்காங்க முட்டா பழுவ. அவங்கள கழட்டி விட்டாச்சு. நம்ம நம்ம சைடு ஆள் இருக்கு. அங்கிட்டு திருச்சியில கட்டமைப்புலாம் சொன்னோன்னே, அங்கிட்டு எப்படி மத்திய பகுதியெல்லாம் போயிட்டு இருக்கா? யாரு வழக்கறிஞர் பார்த்துட்டாரா? ஆமா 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 ஆமா. இப்ப கூட திருவெறும்பூர்ல கூட ஒரு பிரச்சனை சொல்லிட்டு இருந்தாங்களே, இந்த சோழசூரன். ஆ ஆமா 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 ஆமா. ரெண்டு அணியா பிரிச்சுட்டீங்களா? சரி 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 சரி. அதை அதை பிரிக்க சொல்லுங்க. அண்ணன்ட்ட வந்துச்சு, நான் புகழ்கிட்ட காலை கடிச்சிருக்கேன். என்னன்னா அது மாதிரி பிரச்சனை இருக்கு, பாத்துக்க, ரெண்டு அணியா இருக்கு, நம்ம ஆட்கள் இருக்காங்க, நீ வந்து முழுக்க முழுக்க ஒருத்தர் மேல குற்றத்தை சொல்லிடு ஆ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அவன் புகழும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆ அதாவது ஒவ்வொரு தொகுதியிலுமே வந்து இரண்டு இரண்டு அணியா வந்து நீ ஏற்பாடு பண்ணி தான் ஆகணும். இது தமிழ் தேசிய பயணம் அது இது அதெல்லாம் சொல்லுவார், ஏன் ஆயிரம் சொல்லுவாரு. இப்ப இவரே வந்து சுகபாவங்களை அனுப்பி வச்சுட்டு இருப்பாரா? ஆ ஆமா, நீ சொல்ற கரெக்டு தான், கரெக்டு தான், நான் இல்லைலாம் சொல்லல. முழுக்க முழுக்க இவரே அனுபவிச்சுட்டு இருக்காரு. நம்ம எதுக்கு வெற்றி இருக்கோம்? ஒண்ணு பண்ணுவோம், பார்ப்போம். நம்ம பேச்சை கேட்கிற மாதிரி இருந்தா செயல்பட சொல்லுவோம், இல்ல வேற ஏற்பாடு பண்ணிடுவோம். நம்ம இந்த இது சொன்னோம்ல, நம்ம வேல்முருகன் அவர்கிட்ட ஆ அவர்கிட்ட பேசியிருக்கு. இல்லைன்னா பார்ப்போம், எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு ஆளா போய் இணைவோம். என்ன இப்ப நம்மளாம் போயிட்டா எப்படி போவோம்? ஒரு நாள் கட்சி நடத்த முடியும்? முடியாதுங்க, எல்லாம் கட்சிலாம் நடத்த முடியாது. என்ன பெரிய சீமா, சீமையில இல்லாத சீமா. ஆ நம்ம நம்ம இல்லைன்னா சீமா இல்ல வெற்றி. நீ என்ன அப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு தொகுதியிலையுமே நம்ம ஆட்களை வந்து ஊடுருவ வச்சுக்கீங்க. நமக்கான சாதகமான ஆட்களை வச்சுதான் நம்ம இது பண்ணிட்டு போயிடலாம். இப்ப நம்ம தலைவர் நேசிக்கலையா? ஆ சரி வெற்றி, என்ன பாருங்க, நான் பாக்குறேன், பேசுறேன். இவர் கேட்க மாட்டாரு போல, சும்மா கூட்டணிக்கும் போக மாட்டாரு. நான் சொல்லிட்டேன் வேல்முருகன் வச்சுக்கலாம், அவர் கூட வரேன், நான் விவசாய சங்கத்துல நிக்கிறேங்கிறாரு. இவர் கேட்க மாட்டாரு, சும்மா வந்து மக்கள் மக்கள்கிட்ட கருத்து பேசிட்டு இருக்காரு. அப்புறம் எப்பதான் எம்எல்ஏ ஆகுறதே? வயசு என்ன ஆகி போச்சு சொல்லு? நம்ம செத்து போகணுமா? இல்ல வெற்றி, இது சரி வராது. நம்ம என்னங்கிறத பார்ப்போம். நம்ம என்னங்கிறத பார்த்து கூடுதலா ஏற்பாடு பண்ணுவோம். வெற்றி, நம்மளோட கட்சி பொது வாழ்க்கை அது வேற, அது வேற, அது வேற. தனிப்பட்ட முறையில நம்ம பாடுபட்டு இருக்கோம் வெற்றி. அது வந்து இவர் இவர் வந்து இவர் நம்ம வாழ விட மாட்டாரு, இது சரி வராது. நீ என்ன பண்ண, நான் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டேன், நீ முன்னாடி போற மாதிரி போ, பின்னாடி நம்ம ஆட்டத்தை கலைச்சு பூரா பயிலும் கொண்டு வருவோம். ஒண்ணு கிட்ட சண்டை செய்யறது, ஒண்ணு அண்ணன் நம்ம பேச்சு கேட்கணும், இல்லை சண்டை செய்யறது. வெற்றி, பாத்துக்கலாம். ஆ எதுவா பேசுவோம் இப்ப. ஆ சரி சரி வெற்றி. ஆ.
இப்படி சில நபர்கள் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதாவது அக்கா காளியம்மாள் வெளியில போறேன் கனத்த இதயத்தோட போனாங்க, அது வேற. இருந்தாலும் அக்கா காளியம்மாள் போனது கட்சிக்கு பின்னடைவா அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்ப அக்கா வந்து ஒரு வெளியிட்டு இருக்காங்க என்ன அப்படின்னா, அடுத்து வந்து நாம ஒரு தமிழ் தேசிய பயணத்தை தான் தொடர்வேன்னு புதிதா கட்சி ஆரம்பிக்க போறதா சில தகவல்கள், சில ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு வேற எதுலயோ வந்து ஒட்ட போறதாவும் ஒரு எண்ணத்துல இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. அது ஒரு சிலம் போட்டும். ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் இல்லை என்றால், தலைமையில் இருக்கக்கூடிய அண்ணன் அடையாளப்படுத்தப்பட்ட முக்கியமான பேச்சாளர்கள், முக்கியமான பொறுப்புல இருந்தக்கூடிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் முதல் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் இவங்களாம் இல்லை அப்படின்னா கட்சி இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை இது நெடுந்தூர பயணம், யாருக்கும் சமரசம் இல்லாது அண்ணன் தம்பி உறவோடு பயணித்துக் கொண்டிருக்கிறவர் நமக்கு எதிராக கொள்கைக்கு எதிராக திரும்பினாலும் அந்த கொள்கையை மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு அண்ணன் தம்பி உறவை தள்ளி வைத்துவிட்டு பயணத்தை தொடர போறோம். இதுதான் உண்மை. அக்காவோட வெளியில போனது எல்லோருக்கும் மனச்சோர்வு இருக்கும். இது வந்து இயல்பா கட்சியில ஒரு, அதாவது கட்சியை நெருங்கி கொள்கையை நேசித்தவன், தலைவரை நெஞ்சில நிறுத்தினவன், அண்ணன் என்ன வேலை செய்யறாருங்கிற பார்த்தவனுக்கு இது ஒரு பொருட்டு அல்ல. பல பேருக்கு வந்து என் மேல ஒரு கோபம் இருக்கும், என்ன ஒருத்தவன் வெளியே போயிட்டாங்க என்னமோ உட்காந்து பேசிட்டு இருக்காங்க லூசு பயல் ஒரு கோபம் இருக்கும். நல்லா நீங்க தெளிவா உணர்ந்துக்கணும், இது அப்படி கிடையாது. இது தலைவரோட தலைவருக்கு நேர்ந்ததோட இது ஒன்றும் பெரிய இடம். இன்னும் நிறைய ஆட்கள் இது போல இருக்காங்க. அதாவது விசுவாசம்ங்கிறது கண்டிப்பா ஒரு கட்சிக்கு தேவை. அந்த விசுவாசிகள் இல்லைன்னா நம்ம நிறைய இதுல பேசியிருக்கோம். கட்டப்பா வந்து அடிமையா இருக்கிறதே வந்து நாசர் அடிமையா இருக்கிறதா சொல்லுவார். ஆனா கட்டப்பா அப்படி நினைக்கல. அந்த மகிழ்மதிங்கக்கூடிய அந்த அரசனை ஏறக்கூடியதுக்கு அந்த பரம்பரை பரம்பரையாக விசுவாசமா இருக்கிறாங்க. ஒண்ணு இல்ல, திமுக கொத்தடிமையா இருந்து விசுவாசமா இருக்கிறத விட தமிழ் தேசம் பேசக்கூடிய நாம் வந்து இதுல விசுவாசமா இருக்கல இந்த தவறும் கிடையாது. அதுதான் நம்ம திரும்ப திரும்ப தெரியப்படுத்த விரும்புறோம். அக்கா காளியம்மாள் இல்லையோ இல்ல மற்ற பொறுப்பாளர்கள் முக்கிய பொறுப்பாளர்கள் இங்கிருந்து போனாலோ இது கட்சிக்கு எந்த பிரச்சனையுமே கொண்டு சேராது. தனிப்பட்ட அவங்க வாழ்க்கையில சில தர பொருளாதாரங்கள் மேம்பாடு, அது மட்டும் இல்லாம புகழ்ச்சியோட நோக்கம், இதையெல்லாம் பயன்படுத்தி சில நபர்கள் வெளியேறுவாங்க. அதுக்காக நாம் தமிழர் கட்சி குன்றி போய்விட்டது, நாம் தமிழர் கட்சி அடுத்த நகராது, அளவுதான், நாம் தமிழர் கட்சி கூண்டோடு காலி அப்படின்னு சொல்லி இந்த காலி வெளியேறியதால் நாம் தமிழர் கட்சி கூண்டோடு காலி அப்படிங்கிற மாதிரி போறதெல்லாம் மடத்தனம். அரசியலோட பார்வை, தமிழ் தேசியத்தோட நோக்கம் என்ன, எல்லாத்தையும் தாண்டி ஒரு காட்டான் சீமான் அண்ணன் இருக்கும் பொழுது அந்த இடம் எப்படி பயணப்படும்? நம்ம அண்ணனுக்கு சீமான் அவர்களுக்கு நம்ம வந்து ஒரு ஃபேனா நம்ம பேச கிடையாது. இந்த கட்சியை தாங்கி செல்லக்கூடிய தளபதியா முன்னு போறவனுக்கு உறுதுணையா நிற்கிறோம். ஆம், அவருக்கு முன்னால் அவருக்கு அடி அடி வரும் பொழுது முன்னால் போய் செல்ல தயங்க மாட்டோம். இதுக்காக வந்து அவங்களோட ஜோம்பிஸ் சொல்றது, இவங்க முட்டு கொடுக்குறாங்கிறது, அதெல்லாம் அது வேறு. ஏன்னா திமுகக்கே கொத்தடிமையா முட்டு கொடுக்க இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு ஆஹ் தமிழ் தேசிய கொண்டு போற அண்ணன் சீமானுக்கு முட்டு கொடுக்க மாட்டோமா? இது முட்டை இல்ல, நீ நினைக்கிற மாதிரி முட்டுன்னு வச்சுக்கவே, ஒரு மரம் வளரும் பொழுது சைட்ல போகும்போது தாங்கி உங்களை போல ஆட்கள் மேலே ஏறி உட்கார்ந்து அழுத்தும் பொழுது அதை தாங்கி சரி செய்யக்கூடிய வேலையை செய்யணும்னு வச்சுக்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஊடக வெளிச்சத்துல, ஊடக அரிப்புன்னு சொல்லணும் அதை. எப்படின்னா ஊடகத்திலேயோ ஒரு செய்தியை தீனியை போடுற மாதிரி போட்டு அதை அதை நிறைவு செய்வதற்காக ஒரு முக்கியமா எவ்வளவோ கட்சியில இருந்து வெளியில போனார்கள். கட்சி வளராதற்கு முன்பு தெரியாத ஏகப்பட்ட பேர் போனாங்க. அப்பெல்லாம் வந்து முன்னாடி காட்டல. இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக நாங்கள் தான் இருக்கும், நாம் தமிழர் கட்சி தான் ஒண்ணுன்னு சொல்ல, ஒண்ணுமே ஒரு மண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த திமுக என்ன நீங்க என்ன ஃபில் பண்ணிக்கங்க டேஷ். அதுக்காக இப்ப தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில போற எல்லாத்தையும் யார் முகமே தெரியாத ஆட்களா இருந்தாலும் ஒரு பரபரப்பான முகமா இருந்தாலும் தொடர்ச்சியா காட்டுவதற்கான நோக்கம் என்ன? இவர்களெல்லாம் அண்ணனால் தான் வளர்க்கப்பட்டாங்கிறத தயவு செய்து அவங்க நினைச்சு பார்க்கணும். இந்த யாருமே இல்லாத போதே கட்டமைப்பை வலுப்படுத்தி இத்தனை பெரிய படைபலத்தோட நிப்பாட்டி இருக்கக்கூடிய அண்ணன், நாம் போய்விட்டால் கட்சி கவிழ்ந்துவிடும், கட்சிக்கு பின்னடைவு, ஒரு பேசும் பொருள் ஆகக்கூடியங்கிற ஒரு காரணத்தினால கட்சி கவிழ்ந்துங்கிறதெல்லாம் கிடையாது. அண்ணன் கல்யாண சுந்தரம் போகும் பொழுது நிறைய பேர் வந்து மனவேதனைப்பட்டாங்க, ஆஹா ஓ அப்படின்னாங்க. ஆனால் உண்மை என்னங்கிறது காலத்தின் அடிப்படையில தெரிஞ்சது. அதே போலதான் நாம் தமிழ் கட்சியை பொறுத்த வரைக்கும் கொள்கையும் கோட்பாடையும் நோக்கி ஓடக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கனால இது வந்து பெரிய ஒரு தாக்கம் இருக்காது. புயல் வீசி கொண்டு போகும் பொழுது பல இடர்பாடுகளை சந்திக்க தான் நேரிடும். அதே போல இந்த தமிழ் தேசிய புயல் அடிச்சு கொண்டு போய் போயிட்டு இருக்கும் பொழுது சில பல இடர்பாடுகளை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். இது வந்து நம்ம வந்து உணரணும். முத நிறைய பேர் வந்து பதிவிடுறீங்க. பதிவிடும் பொழுது எப்படின்னா இந்த மீடியா காட்டக்கூடிய இந்த வெளிச்சத்தினால இவங்க இவங்க எப்படின்னா இப்ப இந்த மீடியா போடுறதுல இவங்க இப்படி இவங்க இப்படி அப்படின்னு போடுறதுனால பார்வையாளர்களுக்கும் இந்த நாம் தமிழர் கட்சியில ஆதரவா இருக்கிறவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியில புதிதாக சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் என்ன ஒரு மன நிலை அப்படின்னா, இல்ல ஆஹ் இப்ப வந்து காளியம்மாள் அவங்க வெளியே போயிட்டாங்க, ஆஹ் அது வந்து பெரிய பின்னடைவு, அண்ணன் இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு இருக்கும். ஆனால் அது நிஜம் அல்ல. ஒரு படத்தை பார்க்கும் பொழுது முதல் ஒரு ஒரு மணி நேரம் பார்த்துட்டு இரண்டாவது மணி நேரத்தை பார்க்காமலே நம்ம தீர்ப்பு சொல்வது சரியா இருக்காது. நம்ம அந்த படத்தை வெளியிலே விரும்ப விரும்பலங்கும் பொழுது அந்த படத்துல முதல்ல இருக்கவங்க அவங்களோட கருத்தை சொல்லிட்டு வெளியில போயிடுறாங்க. இப்ப இரண்டாவது இருக்க கருத்தை நம்ம சொன்னா தேவையில்லாத சலசலப்பு ஏற்படும் அப்படின்றனால அதை நம்ம விட்டுட்டு அடுத்த வெளியே தொடர்றோம். இதுதான். அதனால வந்து ஒரு பகுதியை மட்டும் பார்த்துட்டு இன்னொரு பகுதிக்கு நீங்களாவே கதை எழுதி இது இப்படிதான் பொருந்தும் அப்படின்னா அது பொருந்தாது. அதனால தயவு செய்து வந்து உறவுகளும் ஆஹ் நம்ம தமிழ் நேசிக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய உறவுகளும் நாம் தமிழர் கட்சி ஆதரவு, நாம் தமிழர் கட்சியில வேலை செய்யறவர்கள் நாம் தமிழர் கட்சியில கொள்கையை உள்வாங்கினவங்க இந்த வேலையை செய்ய மாட்டாங்க, பெரிய பெரிய பொருட்டை நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு இன்னைக்கு பேசக்கூடிய அண்ணன் துரைமுருகனா இருக்கட்டும், இல்ல அண்ணன் சரவணனா இருக்கட்டும், இல்ல வந்து அண்ணன் மணிச்சிந்திரா இருக்கட்டும், இல்ல அண்ணன் ஹிமாயனா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் பயணப்பட்டு இருக்காங்க. நாளைக்கு இவர்கள் வெளியில சென்றாலும் இங்க இருக்கக்கூடிய தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் வந்து ஐயோ உங்க போயிட்டாங்களே கட்சி அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு தெரியும் இங்க என்ன நடக்க போகுது, இது எதை நோக்கி போகுது அப்படின்னு. அதனால வந்து கட்சியோட ஆதரவா இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு மனக்கசப்பு இருக்கும். நல்லா பேசக்கூடிய புண்ணியா, ஐயோ இதை போய் நயாமா கொஞ்சம் பேசிருக்கலாம் ஐயா கூப்பிட்டு அவரு அப்படிங்கலாம். அண்ணன் சீமானால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் அண்ணன் சீமான் அந்த பிசுன்னு சொன்ன ஒரு வார்த்தையை மனசுல வச்சுக்கூடிய இந்த அக்கா ஆஹ் மனசுல வச்சுக்கிட்டு அதை ஒரு பேசும் பொருளா ஆக்கக்கூடிய இந்த ஊடகம் அவள் என் குலதெய்வம் காளியம்மாள் சொன்னதை பொறுத்தல, ம மனசுல நிறுத்தல. தொடர்ச்சியாக சில கட்சிக்கு நம்ம சொல்லக்கூடிய, அதாவது உண்மை, சில உண்மைகளை நம்ம தவிர்க்கணும்னு நினைக்கிறோம். சில வேலைகளை செய்யும் பொழுது எங்க எங்க இருந்தாலும் ஒரு அமைதி தேவைப்படும், அதை கடந்துட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படிங்கிறது. ஆனா வந்து தொடர்ச்சியா வந்து அந்த அதை பேசும் பொருளாக்கி, ஆஹ் அதாவது காளியம்மாக்களோட முடிவு ஒரு புறம் இருந்தாலும் இந்த மீடியா இந்த ஒரு உளவியல் ரீதியாக காளியம்மாக்களை தாக்கப்பட்டிருக்காங்க. அது உண்மை. அக்கா காளியம்மாள் போறதும் இருந்தாலும் அவங்க விருப்பம் போயிட்டாங்க, மகிழ்ச்சி இருந்தாலும் மகிழ்ச்சி, அது நம்ம அதை நம்ம கருத்துக்கு வரல. ஆனால் அவர்களை உளவியல் ரீதியாக யாரு தாக்குனா அப்படின்னா இந்த ஊடகங்களும் இந்த திமுக ஹைனாக்களும். முதலா வாக்காளருக்கு காசு கொடுத்து ஆட்களை தட்டிட்டு இருந்தான். இப்ப ஒரு கட்சி வலுவடைகிறது, அந்த கட்சி வலுவடைந்தால் அது அது நமக்கு என்ன, அதனால வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க போகுது, அப்ப நமக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது, அப்ப பாதிப்பு வரணும்னா அந்த கட்சியில யாரு முக்கியமான ஆட்களா இருக்காங்க, அவங்களோட பின்புலம் என்ன, பொருளாதார ரீதியா எப்படி இருக்காங்க, அவங்க என்னென்ன வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன கொடுத்தா அவங்களை தன் பக்கம் இழுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த திமுக திராவிட அரசு இது போல வேலையை செய்யுது. இதுதான் உண்மை. இங்க இருக்கக்கூடிய கேடர்ஸ் சொல்லக்கூடிய முக்கியமான ஆட்களை எடுத்தனால இந்த கட்சி கவிழ்ந்து விடுவதோ, இந்த இந்த கட்சி வந்து விரிந்து விடுவதோ, இல்ல சரிந்து விடுவதோ கிடையாது. முன்பு நூறு மடங்கு போயிட்டு இருந்தா அது நூறை தாண்டி அடுத்த வேகத்தை தொடரும். திரும்பவும் நம்ம சொல்றதுதான், நாம் அண்ணன் சீமானால் ஆயிரம் காளியம்மாக்கள், ஆயிரம் துரைமுருகன்கள், ஆயிரம் ஹுமாயூன் கபீர், ஆயிரம் மணிசெந்தில், ஆயிரம் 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 நபர்களை பேச்சாளர்களை உருவாக்க முடியும். ஆனால் இந்த ஆயிரம் ஆயிரம் பேர்த்தால் ஒரு சீமானை உருவாக்க முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதனால முன் சென்று நிலை வழி நடத்துறவர் தடம்புறதாக இருக்கும் பொழுது இங்க எதுவுமே நடக்க போறதில்லை. அதே போல அண்ணன் முக்கியமா நானே இன்னும் தலைமை இல்லை, என்ன இன்னொரு இரண்டாவது தலைமை வரப்போகுது அப்படின்னு கேட்கிற காரணம் என்ன அப்படின்னா, அண்ணன் இருக்கும் பொழுதே, அண்ணன் பயணப்பட்டு கொண்டிருக்கும் போதே இவர்களுக்கு வந்து முக்கிய அண்ணனுக்கு நிகரான இடத்தை கொடுக்கும் பொழுது, இல்லை நீ நகரு நான் தான், ஏன்னா இந்த ஜெகதீச பாண்டியன் வாயில இருந்து வந்தது, நீ ஏன் தலைமை இருக்கவான்னு சொல்லி சொல்ல வேண்டியதுதானே அப்படிங்கிற மாதிரிலாம் அவரோட எண்ணம் இருந்தது. அப்ப அதை அதை அந்த அதை கொண்டு அந்த இடத்துல நிப்பாட்டல, எங்களை வந்து முதன்மைப்படுத்தலைங்கிற எண்ணம் இருக்கு. அப்ப கட்சி வளரும் பொழுதே இரண்டாக பிரிவதற்கு நான்காக பிரிவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை தவிர்ப்பதற்காக அண்ணன் தன் ஒற்றை தலைமுறையை கொண்டு நேரடியாக சென்றுட்டு இருக்காரு. தலைமை முறையை கொண்டு ஒரு தலைமையை ஏற்றுக்கொண்டு போறாரு. நாம் பயணப்படுறதும் அதை நோக்கி தான், அவர் வகுக்கிற கொள்கைக்கு தான், கட்சி எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுறது தான் தவிர சொந்த கருத்துக்களை அண்ணனிடம் திணிப்பது. வேட்பாளரை தேர்வு செய்யும் போது ஒரு வேட்பாளரை பரிந்துரை செய்யும் பொழுது அண்ணன் இது வேணா இதை மாற்று அப்படின்னா அதை விட்டுட்டு போயிடணும். ஆனா இல்ல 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 நீங்க மாத்துங்க அப்படின்னு சொல்லி வாதம் செய்வது அவருக்கு தெரியும். அவரே இந்த தமிழ் தேசியத்தை ஏனோ தானோ அப்படின்ட்டு வந்து இதுல உள்ள வந்து புகழ கிடையாது. இந்த தமிழ் தேசியம் எவ்வளவு ஒரு கடினமான பாதையா இருக்கும், இதனால எதை நம்ம இழக்க போறோம் அப்படிங்கிறது அண்ணன் சீமானுக்கு தெரியும். அதை தாங்கி தான் முன்னின்று செல்றாரு. அவருக்கு என்னைக்குமே வந்து நம்ம ஒரு படிக்கல்லா தான் இருக்கணும் தவிர ஒரு தடைக்கல்லா இருக்கக்கூடாது. ஆனால் நாம் வந்து ஒரு புகழ் வெளிச்சத்துல வந்த பிறகு நம்ம வந்து திரும்ப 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 பேசுவதற்கான காரணம் என்ன, இதெல்லாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது தெரியுது, இல்ல நம்ம தவறு செய்யறோம் அப்படின்னு. அதனால தயவு செய்து ஆதரவாளராக இருக்கக்கூடியவங்க கூர்ந்து கவனிங்க. இன்னைக்கு வந்து எடு இன்னைக்கு ஒரு முடிவு, அது அண்ணன் சீமானால் கொண்டு வரப்பட்டவர். அண்ணன் சீமானே ஒரு மனச்சோர்வுல சில ஒரு வார்த்தைகளை வந்து சொல்றாரு அப்படின்னா அப்ப அங்க என்ன நடந்திருக்கும்? ஒருவன் கோபப்பட்டு ஒருவனை அடித்து விட்டான் என்றால் எதற்காக அவன் அடித்தான் என்று நம்ம கேள்வி கேட்போம். என்ன நடந்தது அப்படின்னு கேள்வி கேட்போம். அதுதான் உண்மை. பைத்தியம் கிடையாது சட்டு புட்டுன்னு கை நீட்டுறதுக்கு. இங்கு பயணப்பட்டு இருக்கோம், தெரியும் கட்சியில ஒரு இறுக்கமான முடிவுல அவர் இருக்காருன்னா அங்கு என்ன நடந்தது, என்ன நடந்திருக்கும், சீமான் அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு முடிவுக்கு போகிறார் அப்படின்னா அங்கு என்ன நடந்திருக்குங்கிற அந்த துளி சிந்தனை இருந்தாலே நாம இதை ஒரு பெரிய பொருட்டா இல்லாம உதறி தள்ளிட்டு அடுத்த நோக்கம் என்ன, ஓட்டம் எங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஓடலாம். இதுதானே தவிர திரும்ப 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 கட்சியிலிருந்து இவர் விலகினார், கட்சியிலிருந்து அவர் விலகினார், அதனால் நாம் தமிழ் கட்சி கவுந்து விட்டது இப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்னும் ஆயிரம் ஆயிரம் கர்ணாக்களையும் துரோகங்களையும் சந்திக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். அதை தயவு செய்து வந்து கூர்ந்து ஆதரவாளர்கள் அதை செஞ்சா சரியா இருக்கும். அதை விட திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு பதிவு போட்டு இது அப்படி இருக்கும் அது அப்படி இருக்கும்னு திரும்ப அண்ணனுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டாம். அவர் அந்த முடிவை இதுவரை நீங்கள் நம்பிய சீமான் சரியாக செல்கிறார் என்றால் இப்பொழுதும் அந்த சீமான் சரியாக தான் செல்வார். அதற்கு கருத்துல கொண்டுகிட்டு நீங்க சரியா இருக்கணும். நீங்க எப்படி தொடர்ச்சியா இது அண்ணனுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை நம்ம கொடுக்கணும். அதை விட்டுட்டு திரும்ப வந்து நம்ம ஒரு கருத்தை திணிக்கும் போது அந்த இடத்துலதான் நம்ம தவறு செய்யறோம். கல்யாண சுந்தரம் வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு எவ்வளவோ பேர் வெளியே போன ஆட்கள்லாம் இருக்கான். ஏ என்னப்பா ஒரு பேச்சால அப்படியே ஆ அவரே அனுப்பிட்டாங்கன்னு திரும்ப அவரோட நிலைப்பாடு தெரிஞ்சோன்னா நான் தவறு செய்து விட்டேன்ட்டு இல்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தொகுதியிலும் இணைந்த நபர்கள் ஏராளம். அதனால இது ஒரு பொருட்டல்ல. நான் அக்காவை குறை சொல்லணும்னு சொல்லி நம்ம பேச கிடையாது. ஒரு ஒரு அவர் தரப்பு கருத்தை சொல்லி அவர் விலகி விட்டார். அப்ப ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும், அது என்ன? அதனால இவர் வந்து இந்த இறுக்கமான ஒரு முடிவுல இரண்டு பேருக்கும் அவங்க வேலையை பாக்குறாங்க அப்படிங்கிறது தான். அதனால தயவு செய்து உற்று நோக்கி நம்ம அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத மனசுல செஞ்சு மனசுல நினைச்சு பயணம் செஞ்சா சரியா இருக்கும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.